sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக சந்தோஷம். அண்ட் இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோட சேர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் இருக்கு. இன்னைக்கு ஒரு வீக்கெண்ட் அண்ட் சண்டேங்கும் போது எல்லாருமே முக்கால்வாசி ஒரு ரிலாக்ஸ்டான டேயாக இருப்போம். இந்த நாளில் கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அமைதியான நாளாக இருக்கும். ஒரு ஆரவாரம் இல்லாமல் சாப்பிட்டோமா, ஃபேமிலியோடு இருந்தோமா, டிவியில் ரெண்டு படத்தை பார்த்தோமா, நல்லா ரிலாக்ஸாக இருந்தோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹாப்பியான டேயாக தான் இருக்கும். ஹாப்பி டே அப்படின்னு சொல்கிறத விட ரொம்ப ஒரு ரிலாக்ஸிங் டே. ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை சம்டைம்ஸ் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாங்கும் போது தான் கரெக்டாக அந்த சொந்தக்காரங்க வந்து பெல் அடிப்பாங்க. நமக்கு ஏன்டா மனசில் நம்ம சொல்லிப்போம், ஐயோ ஏண்டாப்பா வந்தாங்கன்னு, ஆனால் ரியாக்ஷன் நம்ம அப்படி காமிக்கவே முடியாது. அண்ட் ரெஸ்ட் எடுக்கிற நாளில் தான் நமக்கு அவங்க ஒரு ஏதாவது ஒரு கிரக ரூபமாக நமக்கு வந்துடுவாங்க. பட் இன்னைக்கு மேஷராசிக்கு அந்த மாதிரியான எந்தவித இடர்பாடுகளும் இல்லாமல் நல்லா தூங்கணும்னு நினச்சிங்களா, ஹாப்பியாக தூங்குங்க. ஊர் சுற்றணும்னு நினைக்கிறீங்களா, ஜாலியாக சுற்றுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம நாள் நம்ம கையில் தான். எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி ஹாப்பியாக இருக்கலாம். இந்த நாளில் ஃப்ரெண்ட்ஸோட போகாமல் ஃபேமிலியோட போகிறது, ஃபேமிலி இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸோட போகிறது, இது ரெண்டுமே நமக்கு வேறுபாடு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகணுமா ஃபேமிலியோட வெளியில் போகணுமான்னு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஆடி மாசத்துல ஞாயிற்றுக்கிழமைகளில் நம்ம இந்த சப்தக்கன்னிகளை வழிபாடு செய்தால் நல்லது. ஸோ உங்களுக்கு ஏதாவது வீடு வாங்கணும், விற்கணும், இந்த மாதிரி வீடு சம்மந்த பிரச்சனையெல்லாம் இருந்ததுன்னா சப்தக்கன்னிக்கு இன்னைக்கு வீட்டிலேயே மாவிளக்கு ஏற்றுங்க. லேடிஸ் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா. ஸோ நீங்கள் இந்த நாளில் எப்படி இன்னைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத உங்கள் கையில் தான் இருக்கு. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கும் நல்ல ஒரு நாளாக இருக்கும். ஆனால் ஒரு சில நாளில் இந்த சில சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வேலை வெட்டியே இருக்காது. ஒன்று நேரில் வந்து உட்காந்து மொக்க போடுவாங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு ஒரு கால் இப்போ தான் இருக்கே வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ காலை போட்டோ இல்லை ஏதாவது ஒரு காலை போட்டோ தேவையில்லாத குடும்ப சண்டைகள், இல்லை தேவையில்லாத விஷயங்கள், இல்லை ஆஃபீஸில் யாராவது நமக்கு சண்டேஸில் தான் அந்த வம்பு பேசுறதுக்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் ஏதோ சம்டைம்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டாபிக் ஆரம்பித்து அது எங்கேயோ போய் எங்கேயோ போய் ஒரு சண்டையை வந்து இல்லை மனசுக்கு எடுத்து இப்போ இந்த ஃபோனை வச்சா போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் ஃபோன் வரும்போதே நம்ம மனசு சொல்லும், இந்த ஃபோனை எடுக்கலாமா வேண்டாமான்னு. அதனால் அப்படி டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சண்டே தான், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் யாரோட பேசுகிறீங்க அப்படிங்கிறத முக்கியமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு ரொம்பவுமே மனசுக்கு ஒரு நிறைவு இருக்கும். ஒரு ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் ஒரு அம்மன் ஆலய வழிபாடு நமக்கு மனசுக்கு நிறைவே தரும். சம்டைம்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்னைக்கு எங்கேயாவது வா கோயிலுக்கு போகலான்னா கிளம்பி போயிடுங்க. அந்த ஆலய வழிபாடும் உங்களுக்கு மனசுக்கு நிறைவே தரும்.
மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களோடு வெளியில் செல்லுவதோ அல்லது இன்று புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தருவதாகவே இருக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் மனதிற்கு திருப்தியை தரும். இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. துர்கை ஆலய வழிபாடு, எலுமிச்சம்பழ மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் வெற்றியை தரும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். அதில் சம்பந்தப்பட்ட நபர்களை சந்திப்பது, அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று பேச்சுவார்த்தைகள் நடத்துவதோ அல்லது இன்றைய நாளில் நீங்கள் இன்று சப்தமி திதி, அதனால இன்னைக்கு இந்த கடகராசி அன்பர்கள் எல்லாம் சூரிய வழிபாடு இல்லை சூரியனுக்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் இதெல்லாம் நீங்க பண்ணலாம். திருமண தடை விலகுவது இல்லை திருமணத்திற்கு தடையாக இருக்கக்கூடியது சூரியனாக இருந்தால் 7 தீபங்கள் ஏறி வழிபாடுகளை செய்யலாம். இன்று சூரிய பகவானை வணங்குவது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கும் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். சப்தமி திதியான இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த குறிப்பா சிம்மராசி நேயர்கள் சூரிய வழிபாடு செய்யலாம். சூரியனுக்கு காலை வேளையில் ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றலாம். சப்தகன்னி வழிபாடும் இவர்களுக்கு மிகவும் சிறந்தது. 7 தீபங்கள் ஏற்றி சப்தகன்னிகளை இன்று வழிபாடுகள் செய்ய சிம்மராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். எதிரிகளின் தொல்லை, கடன் தொல்லை மற்றும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த சொத்து தகராறுகளும் உங்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளினால் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் சூரிய பகவானை வணங்குவதும் சிறப்பு. இன்று 7 நபர்களுக்கு அன்னதானம் செய்வோம். துலாம் ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய காலம். வெளியூர் செல்லுவதோ அல்லது பிரயாணம் செல்லும் பொழுதோ உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். உங்களினுடைய பொருள்கள் களவு போவதோ அல்லது தொலைந்து போவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. சந்திரனின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது மன கிளேசத்தை கொடுக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகளோ அல்லது புதிய நண்பர்களின் அறிமுகங்களோ இது அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாகவே அமைகிறது.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். புதிய வேலை வாய்ப்பு மனதிற்கு ஆறுதலை தரும். இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பானதாகவே அமைகிறது. இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். காலை வேளையில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் மாலை நேரத்தில் அது நல்ல ஒரு மன நிறைவை தரும், லாபகரமானதாகவும் அமைகிறது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது அலைச்சலை தரலாம். இருந்த போதிலும் இன்று உங்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்கள், ஒரு மன நிறைவான ஞாயிற்றுக்கிழமையாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சஞ்சலங்கள் சச்சரவுகள் அனைத்தும் தீரும். இன்று உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகளை கேட்கலாம். குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு இன்று நல்ல நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் புதிய கடன் முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. புதிய வியாபாரங்கள் நன்றாகவே நடக்கும். இன்று நீங்கள் சந்திக்க வேண்டிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்று தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். மீனராசி அன்பர்கள், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்வதும் நல்லது. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. சகோதர சகோதரிகளினால் இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்க.
இன்று தோஷம் தரும் கிரக சேர்க்கையில் ராகு சுக்கிரன் எந்த மாதிரியான தோஷத்தினை தரும்?
ராகு சுக்கிரன் ஒரு சிலருக்கு நன்மையை செய்யும். சந்திரன் எப்படி இருக்காருங்கிறத பொறுத்து. இப்ப சந்திரன் சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கையில அவங்க நிறைய வாழ்க்கையில தடம் மாறி போவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இப்போ தப்பு பண்ணாத மனிதர்கள் இல்லை, ஆனால் எந்த வயதில் அந்த தப்பை திருத்தி கொண்டு நம்ம வாழ்க்கையில எப்படி வாழணும் அப்படிங்கிறது நம்ம புத்தியை நம்ம யூஸ் பண்ணி பண்றது தான். இதுல சந்திரன் கெட்டு போயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், தவறான பாதையில் போனவங்கள மீண்டும் திருப்பி நீங்க கொண்டுட்டு வரவே முடியாது. இவங்க கெட்டு போறதும் இல்லாம கூட இருக்கிறவங்களையும் கெடுக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷன் ஒரு லைஃப்ல நம்ம எவ்வளோ டிசிப்ளினை மெயின்டைன் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சேர்க்கை. இது தோஷமாக இருந்தால் ஒரு நல்ல மனை வாழ்க்கை அமையாது. இப்போ ஒரு சிலர்லாம் லவ் லைஃப்பில் இல்லை லவ் மேரேஜில் ஏன் ஃபெயில் ஆகிறாங்க, அவங்களுக்கு ஏன் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஏமாற்றம் வந்துருச்சு அப்படின்னா இந்த சுக்கிரன் ராகு ஒரு காரணமாக இருக்கும். அப்போது ஒரு திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு ஏமாற்றங்கள், இல்லை உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நண்பர்களால் வரக்கூடிய சில கெட்ட பழக்கங்கள், இது எல்லாத்துக்கும் சுக்கிரன் ராகு சேர்க்கை ஒரு காரணகர்த்தா. அண்ட் ஜாதகத்தில் நமக்கு சந்திரன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான். ஸோ நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்ல வாழ்க்கையில் ஒரு மொராலிட்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த டிசிப்ளின் அண்ட் மொராலிட்டியை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு சுக்கிரன் ராகுவினுடைய சேர்க்கை மிக மிக அவசியமான ஒன்று. என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.